டிவிகேல இருந்து விலகி திமுகல ஒரு கூட்டமே இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா நேத்துல இருந்து பரபரப்பா சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. இந்த நியூஸை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னமாடா நீங்க திருந்தல அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. ஓகே, என்ன காமெடி நடந்துச்சு, மறுபடியும் திமுக எப்படி பல்பு வாங்கினாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். திமுக இப்ப வச்சிருக்க ஒரே குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாற்று கட்சியில இருந்து திமுக ஆட்களை இணைக்கிறது தான். ஓகே, நல்ல விஷயம் தான். உங்களோட கொள்கை கோட்பாடுகளை ஏத்துக்கிட்டு மத்த கட்சியில இருந்து வந்தாங்க அப்படின்னா அது ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆனா உங்க கட்சியில இருக்க நபர்களையே மறுபடியும் மறுபடியும் உங்க கட்சியிலே இணைக்கிறீங்க, அதுதான் எப்படின்னு எனக்கு புரியல. கேட்டா இவங்க எல்லாருமே தாவேக்கால இருந்து வந்தவங்க அப்படின்ட்டு ஒரு நாடகமே நடத்துறீங்க. உங்க கட்சியில இருக்கவங்களே ஒரு நாற்பது ஐம்பது பேர்த்த கூட்டிட்டு வந்து இங்க பாருங்க தம்பிங்களா, டிவிகே வெப்சைட்டுக்கு போங்க, எல்லாருமே உறுப்பினர் கார்டை போடுங்க, அந்த உறுப்பினர் கார்டை எடுத்துக்கிட்டு நேரா ஜெராக்ஸ் கடைக்கு போங்க, கலர் ஜெராக்ஸ் எடுத்துட்டு நேரா இங்க வாங்க, நம்ம ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புறீங்க. அந்த பசங்களும் இருநூறு முந்நூறுக்கு ஆசைப்பட்டு நீங்க சொல்றதெல்லாம் செய்யறாங்க. எடுத்துட்டு வந்த கலர் ஜெராக்ஸ் எல்லாத்தையுமே கேமரா முன்னாடி கிழிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு நாங்க டிவிகே கட்சியில இருந்து வெளியில வந்துட்டோம், திமுக இணையறோம் அப்படின்னு ஒரு பேட்டியும் கொடுக்க வைக்கிறீங்க. ஆனா ஒவ்வொரு டைமும் திமுக இப்படி பண்ணும்போது மண்டை மேல இருக்க கொண்டைய மறந்துட்டே அப்படின்னு சொல்ற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம டிவிகேல இருக்க virtual warriors and I T wing பசங்களாம் தரமான பசங்க. நீங்க என்னதான் தகுடு தத்தம் பண்ணி இந்த இணைப்பு விழாக்கள் நடத்தினாலும் உண்மையாலுமே உங்க கட்சியில இணைஞ்சது டிவிகே நிர்வாகிகளா இல்ல நீங்களே செட் பண்ண ஆட்களா அப்படிங்கறத கண்டுபிடிச்சிருவாங்க. அதே ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நாற்பது முக்கிய நிர்வாகிகள் டிவிகேல இருந்து விலகி திமுக இணைஞ்சிருக்கிறதா திமுகவினர் இப்போ ஒரு செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாருமே ஏற்கனவே திமுக இருந்தவங்க தான். அதுக்கான ஆதாரத்தை சோசியல் மீடியால நம்மளோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் திமுக திருந்தல அப்படின்னா சத்தியமா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே நண்பா, திமுக இப்படி ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.